ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுட்டே வெயிட்டை ரெடியூஸ் பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற நியூ வியூவர்ஸ் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துக்குங்க. இதே போல் இன்னும் மேலும் மேலும் நான் நிறைய வெயிட் லாஸ் ரெசிபீஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். இது எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். அகலமான பவுலில் 1.5 டம்ளர் ragi மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச ragi மாவு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கடையில் வாங்கின ragi மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஆரம்பத்திலேயே நல்லா கலந்துட்டுடலாம். ராகியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, நிறைய டேஸ்டியான ரெசிபி செஞ்சு வெயிட் லாஸ் பண்ணலாம். இந்த மாவில் ஒரு நார்மல் சைஸ் வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கை நரைச்ச கேரட் நான் நிறையாவே துருவி போட்டிருக்கேன். இது கூடவே நல்லா பீட்ரூட்டுமே துருவி போட்டிருக்கேன். இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா பிடிக்கும் அப்படின்னா பீட்ரூட் கேரட் ரெண்டுமே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்திக்கிங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம ஸ்டொமக் நல்லா ஃபில்லான மாதிரி இருக்கும். இப்போ இந்த கேரட் பீட்ரூட் சேர்த்திருக்கிற வெங்காயம் இது எல்லாத்துல இருந்துமே தண்ணி ரிலீஸ் ஆகும். அந்த தண்ணியோடவே ஆரம்பத்தில் மாவை நல்லா கலந்துட்டரலாம். நல்லா இது போல் உதிரி உதிரியாக கலந்துட்டுட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொதிக்கிற தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துட்டுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி மாவை நல்லா இது போல் கலந்துடும்போது அடை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு கஷ்டமாகாது, அதே சமயத்தில் செரிமானமும் நல்லா ஆகும். ஒட்டுக்கா தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துட்டுக்கோங்க. எனக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. நல்லா ஸ்பூன் வச்சு இது போல் கலந்துடும் போதே நல்லாவே ஆறி இருக்கும். மாவுமே தண்ணியை நல்லா உறிஞ்சிருக்கும். இப்போ இதை கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போவே பார்த்தோம்னா மாவு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். மாவு எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி நல்லா பால் போல் நம்மளால் பிடிக்க முடிஞ்ச கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. சப்பாத்தி மாவை விடவே கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ரொட்டி சுடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நான் இன்றைக்கி பட்டர் ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வாழையில இருந்துச்சுன்னா வாழையில கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட்டில் ஒரு ட்ராப் அளவுக்கு மட்டும்தான் நான் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டர் ஷீட் ஃபுல்லுமே ரப் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு ரோல் எடுத்துக்கிறேன். நல்லா பெருசாகவே எடுத்துக்கலாம். அப்போ தான் ragi தட்டும்போது நல்லா தின்னா நல்லா தட்ட முடியும். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய ரோலாக எடுத்திருக்கேன்ட்டு. ஒரு ஆளுக்கு ஒரு 2 அடை சாப்பிட்டாவே நல்ல ஸ்டொமக் ஃபீலிங்காக இருக்கும். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் எடுத்துக்கணும். நைட்டுக்கு ragi எடுத்துக்க வேண்டாம். காலையில் சாப்பிடும்போது மத்தியானத்துக்கு உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக பசிக்காது. நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும். ragi ரொட்டியை இது போல் தட்டும்போது சைடில் எல்லாம் வெடிப்புகள் வரும். அந்த வெடிப்பு எல்லாமே நல்லா தட்ட தட்டவே சமம் பண்ணி சமம் பண்ணி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. ragi ரொட்டி நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். சீக்கிரமாக வேகும். வேகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். ரொம்ப தொன்னமாக தட்டணுன்னா லேட்டாக வேகும். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்திருக்கேன்னு. இது போல் மெல்லிசாக தட்டினாதான் மிதமான சூட்டில் வச்சு நம்ம சுடும்போது நல்லா வெந்து வரும். நான் இன்னைக்கு இரும்பு கல்லில் தான் சுட போகிறேன். அதனால் ஒரு சொட்டு அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக ரப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கல்லில் ஒட்டாமல் வரும். இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த ragi ரொட்டியை இது போல் போட்டுட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் விட்டுட்டு கொஞ்சமாக இது போல் அழுத்தம் கொடுத்துட்டோம் அப்படின்னா கல் லைட்டாக சூடாக இருக்கிறதுக்கு நல்லா இது போல் ஒட்டிக்கும். மிதமான சூட்லேயே தான் வைக்கணும். அதுக்கப்புறமா மெதுவாக பட்டர் ஷீட் எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே அழகாக வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சூப்பராக ragi ரொட்டி வச்சாச்சு. இதில் நான் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், நெய் யூஸ் பண்ணலாம். வெயிட் லாஸுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து எடுக்கணும். ragi பொறுத்த வரைக்கும் நல்லா வெந்திருக்கணும். இல்லைன்னா வயிறு அடைச்சது போல் ஆகிடும். அதாவது டைஜஷன் வந்து சீக்கிரமாக ஆகாது. அதனால் நல்லா வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறமா சாப்பிடணும். மிதமான சூட்லேயே நல்லா இது போல் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு திருப்பிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் ஒரு துளி கூட யூஸ் பண்ண வேண்டாம்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நான்ஸ்டிக் கடாயில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு அடை ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு அடையும் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா திரும்பவும் கல்லை வந்து சீசனிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டுட்டு ஃபஸ்ட்டு அடை நம்ம எப்படி போடுறோமோ அதே போல் தான் எல்லாத்தையுமே நம்ம செய்யணும். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் நல்ல பர்ஃபெக்டான ragi adai நம்மளால் செய்ய முடியும். இன்றைக்கி ஒரு சூப்பராக டேஸ்டியான breakfast தான் செஞ்சு பார்க்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.